வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற சத்துமாவு களி. சத்துமாவு களிக்கு ஒரு கப்பு சத்துமாவு எடுத்துக்கோங்க. அரை கப்புக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சுக்கு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண தேங்காய் பத்து துண்டு வந்து சின்ன சின்ன துண்டுகளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கால் கப்பு தயிர், அரை குழி கரண்டி நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. பால் வந்து கால் கப்பு, நாட்டு சர்க்கரை அரை கப்பு. நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒரு சேர நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம பால் தயிர் சேர்த்துக்கலாம் நீங்கள். அதை வந்து ஒரு வடைச்சட்டி அடுப்பத்தை வச்சு வானிலை வச்சுட்டு ஒரு வடைச்சட்டியில் ஒரு திருமணம் மாதிரி போட்டுக்கோங்க, ஸ்டாண்டு மாதிரி. ஒரு டிஃபன் பாக்ஸில் நல்லா ஃபுல்லாக பட்டர் தடவிடுங்க. தடவிட்டு நீங்கள் அரைச்சி வச்ச அந்த களியை அப்படியே ஊற்றி வச்சுருங்க. சத்து மாவு களியை மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து பாருங்கள். இது வந்து கேக்கு மாதிரிலாம் வராதுங்க, அசல் அல்வா மாதிரி தான் வரும். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். நாற்பது நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்து அதை நாம் வந்து கொஞ்சம் ஆற விட்டு நான் பாருங்கள் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக அருமையாக சத்து மாவு களி ரெடி ஆகிடுது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதற்கு காரக்குழம்பு வச்சு சாப்பிடலாம், இல்லை வெறுமனவே நல்லெண்ணெய் விட்டு அப்படியே சாப்பிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப சக்தி சேரும். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் வந்து பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து மைதா மாவு தான் அந்த அல்வா பதம் வர்றதுக்காக நான் சேர்த்துருக்கேன். சத்து மாவு சாப்பிடாத குழந்தைக்கு இந்த மாதிரி களி, கேக்கு, இடியாப்பம், இந்த மாதிரி தோசை, இட்லி இந்த மாதிரி கூட செய் செய்யலாம். நான் வந்து இட்லி செய்கிறது ஒரு நாள் உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறேன். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது இன்றைய சமையலை பார்த்துடலாம். இன்றைய சமையல் பார்த்துடலாங்க. இன்றைக்கி சமையலில் பச்சை சுண்டக்காய் கிரேவி. இது குழம்பு மூணு நாள் தொடர்ந்து சாப்பிட்டா சுகரோட அளவு குறையுன்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து கடலப்பருப்பு. காய் இல்லாத நேரத்தில் கடலப்பருப்பு ஊற வைக்காமல் நீங்கள் குக்கரில் வச்சா நான்கு விசில் வர வைங்க. ஊற வச்சு வச்சிங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சு நம்ம வேக வைக்கும்போது ரெண்டு விசில்லே கடலப்பருப்பு வெந்துடும். அடுத்து வந்து ஊட்டி கோஸு. ஊட்டி கோஸ் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வச்சுட்டேன். ஆனால் குக்கரில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. வடைச்சட்டியிலே நம்ம வதக்கணும்னா கோஸ் சீக்கிரமாக வெந்துடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து கெட்டி தயிர். இன்றைய பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.